Welcome to School of IAS Academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 11th history volume 2வில் 14 lesson முகலாய பேரரசு, அதோட book back question 1 mark பார்க்கலாம். ரோமன் லெட்டர் 1, சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபஸ்ட் கொஸ்டின், 1526ஆம் ஆண்டு நடைபெற்ற முதலாம் பானிபட் போரில் பாபர் டேஸை திறம்பட பயன்படுத்தினான் மூலம் வெற்றி பெற்றார். ஆன்சர் இ, பீரங்கி படை. செகண்ட் கொஸ்டின், கடைசி போரான சாக்ரா போரில் பாபர் டேஸ் எதிராக போரிட்டார். ஆன்சர் ஆ, ஆப்கானியர்களுக்கு. தேர்டு கொஸ்டின், டேஸ் தனது உயரிய அரசியல் மற்றும் இராணுவ திறமையினால் சௌசாப் போரில் வெற்றி பெற்றார். ஆன்சர் இ, ஷேர்கான். ஃபோர்த் கொஸ்டின், டேஸ் நில உடைமை உரிமை முறையில் நிலத்திற்கான வரியை வசூலிக்கும் பொறுப்பும் அந்நிலத்தை நிர்ணயிக்கும் பொறுப்பும் அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஆன்சர் ஆ, ஜஹாங்கீர்தாரி. ஃபிஃப்த் கொஸ்டின், அக்பரது நிதி நிர்வாகம் டேஸ் நிர்வாக முறையை பின்பற்றி அமைக்கப்பட்டது. ஆன்சர் இ, ஷேர்ஷா. சிக்ஸ்த் கொஸ்டின், இளவரசர் குஸ்ராவுடன் இணைந்து கலகத்தை தூண்டிவிட்டதற்காக ஜஹாங்கீரால் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர் டேஸ் ஆவார். ஆன்சர் இ, குரு தேஜ் பகதூர். செவன்த் கொஸ்டின், டேஸ் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த 14ஆம் லூயி ஆகியோர் சமகாலத்தவர். ஆன்சர் இ, ஷாஜகான். எய்த் கொஸ்டின், டேஸ் தனது ஆட்சியின் போது ஜீசியா வரியை மீண்டும் விதித்தார். ஆன்சர் இ, அவுரங்கசீப். நைன்த் கொஸ்டின், கப்பலின் ஒட்டகம் என சொல்லப்படும் தொழில்நுட்பத்தை உலகத்திலேயே கண்டறிந்த முதல் அரசர் டேஸ் ஆவார். ஆன்சர் ஆ, அக்பர். 10th question, Jahangir மற்றும் டேஸ் அமைத்த ஷாலிமார் தோட்டங்கள் இந்திய தோட்டக்கலையில் குறிப்பிடத்தக்கவையாகும். ஆன்சர் ஆ, ஷாஜகான். 11th question, days சேர்ந்த தான்சேனை அக்பர் ஆதரித்தார். இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. 12th question, பாதுஷா நாமா என்பது டேஸின் வாழ்க்கை வரலாறு ஆகும். ஆன்சர் ஆ, ஹுமாயூன். 13 கொஸ்டின், டேஸ் ஒரு ஜோதிட ஆய்வு நூலாகும். ஆன்சர் ஆ, தஜிக நிலக்கந்தி. 14 கொஸ்டின், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழை இயற்றியவர் டேஸ். ஆன்சர் ஆ, குமரகுருபர். 15 கொஸ்டின், கீழே உள்ள ஆட்சியாளர்களுள் யார் அக்பரின் சமகாலத்தவர் இல்லை? ஆன்சர் இ, இங்கிலாந்தின் விக்டோரியா மகாராணி. ரோமன் லெட்டர் 2 ஆ, சரியான கூற்றுகளை கண்டுபிடி. ஆன்சர் 3, மோதி மசூதி முழுவதும் பளிங்கு கல்லால் கட்டப்பட்டது. ஆ. ஆன்சர் ஷெர்ஷாவின் நாணய முறை ஆங்கிலேயரின் நாணய முறைக்கு அடித்தளமிட்டது. ரோமன் லெட்டர் 3, பின்வருவனவற்றில் சரியான கூற்றை கண்டுபிடி. ஆ. ஃபஸ்ட்டு பாயிண்ட், ராணா சங்காவின் மூர்க்கமான வலிமை வாய்ந்த படைகள் பாபரின் சக்தி வாய்ந்த படையை எதிர்கொண்டது. செகண்ட் பாயிண்ட், கன்சோனி போருக்கு பின் அக்பர் நாடு இல்லாத ஒரு இளவரசர் ஆனார். ஆன்சர் இ.
ஆ. ஃபஸ்ட்டு பாயிண்ட், ஷெர்ஷா மேற்கில் உள்ள சிந்து முதல் வங்காளத்தில் உள்ள சோனர்கான் வரையிலான கிராண்ட் ட்ரங்க் சாலையை சீர்படுத்தினார். செகண்ட் பாயிண்ட், அக்பர் தனது மிகப்பெரிய படையெடுப்புகளின் மூலமாக மாபெரும் பேரரசிற்கு அடித்தளம் இட்டார். ஆன்சர் இ. இ. கூற்று, பாபர் முதலாம் பானிபட் போரில் வெற்றி பெற்றார். காரணம், பாபர் பீரங்கி படையை போரில் பயன்படுத்தினார். ஆன்சர் ஆ. கூற்று சரி. காரணம் கூற்றின் சரியான விளக்கமாகும். இ. கூற்று, அவுரங்கசீப்பின் ஆட்சியின் இறுதியில் முகலாய பேரரசின் அழிவு ஆரம்பமாயிற்று. காரணம், அவுரங்கசீப் தக்கான அரசர்களிடம் நட்புறவாக இருந்தார். ஆன்சர் ஆ. கூற்று சரி. காரணம் கூற்றின் சரியான விளக்கம் அல்ல. ரோமன் லெட்டர் 4 ஆ. கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் நம்பர் 1, பாஸ்கராச்சியா நிதிநெறி விளக்கம். ஆ. பொறுத்துக. Number 1 Abul Fazl, answer Akbar. Number 2 Juma Masjid, answer Shahjahan. Number 3 Badshahi Masjid, answer Aurangzeb. Number 4 Purana Qila, answer Sher Shah. Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.